வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மறுபடியும் ஒரு ஹைகோர்ட் தீர்ப்பு ஒன்று வந்திருக்குது. நல்ல தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பை குறித்த விரிவான செய்திகளை என்னன்னு பார்ப்போம். மே மேலும் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக நமக்கு கோர்ட்லேருந்து வரக்கூடிய தீர்ப்புகள்லாம் ஒரு நல்ல நம்பிக்கையும் கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில் இது என்ன தீர்ப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகளை கடுமையாக சாடி ஒரு ரிமார்க் கொடுத்துருக்குறாங்க. என்ன ரிமார்க் அப்படின்னா, கம்பேஷன் கிரவுண்டில் அப்பாயிண்ட் பண்ண வேண்டியவங்களெல்லாம் ஏன் இன்னும் அப்பாயிண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி போட்ட உத்தரவை இன்றைக்கி வர நிறைவேற்றாமல் இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது, சீஃப் செக்ரட்டரி மீதும் செக்ரட்டரிஸ் மீதும் கடுமையான விமர்சனத்தை உயர்நீதிமன்றத்திலேருந்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன கம்பேஷன் கிரவுண்ட்? கம்பேஷன் கிரவுண்ட்னா வேற ஒன்றும் இல்லை, கம்பேஷன், ஒருத்தர் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு இழப்பின் மீது ஒரு பரிதாபப்பட்டு அவங்களுக்காக ஒரு அரசு வேலை கொடுப்பது. இந்த கம்பேஷன் கிரவுண்ட் வந்து பல இடங்க பல இதில் வரும். அதாவது சில விபத்துகளில் இறந்துருப்பாங்க யாராவது, அப்போது வந்து அது கோர விபத்து, ரொம்ப பெரிய நஷ்டம், அதனால் அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம் அப்படின்ற ஒரு இடத்துலையும் வரும். இல்லைன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து பணியின் காலத்தின் போதே அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்க குடும்பத்தில் அவரோட வாரிசு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அரசாங்க வேலையை கொடுப்பாங்க. இந்த வேலைகளை நீங்கள் ஏன் இவ்வளோ காலதாமதம் பண்ணுறீங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. இது உண்மையிலே நேர்மையான நல்ல ஒரு கேள்வி. இந்த அரசு அதிகாரிகளாக அந்த ஐஏஎஸ் பதவிகள்லையும் சீஃப் செக்ரட்டரி, செக்ரட்டரி போன்ற பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த விஷயங்களை உடனடியாக செய்யலை? இழப்பீடுன்றதை உடனே கொடுத்தா தானங்க இழப்பீடு.
வெள்ளம் வந்துருச்சு, வீட்டில் இருக்க பொருள்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன். மறுநாளே அரசாங்கம் கொண்டாந்து உதவி பொருட்கள்லாம் எனக்கு கொடுத்தா தான் யூஸ் ஆகும். நான் அதுலேருந்து மீண்டு வந்து ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து, ஆமாம் நீங்கள் ஒரு ஆறு மாதம் முன்னாடி வெள்ளத்தில் மாட்டினீங்களா, இதாங்க வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து எதையாவது கொடுத்தாங்கன்னா எவ்வளோ கடுப்பாக இருக்கும், யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு கோர விபத்தில் ஒரு கோ பிரச்சனையில் தன் குடும்பத்தை சார்ந்த முக்கியமான நபர்களை இழந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு அரசாங்கம் அறிவித்து அரசு ஆணையை போட்டாச்சு. அரசு ஆணை போட தான் முடியும். அரசாங்கம் உட்காந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் அடிக்க முடியாது. உடனே வந்துடுவாங்க, இதுதான் உங்கள் திராவிட மாடல் அரசா அப்படின்னு. அரசாங்கம் அரசு ஆணையை தான் போடுவாங்க. அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டிய வேலை அந்தந்த துறையை சார்ந்த செயலாளர்கள். புரியுதுங்களா? உடனே உட்காந்து அந்த மந்திரியே உட்காந்து அந்த வேலையை செய்யணும், முதலமைச்சரே உட்காந்து அந்த வேலையை செய்யணும் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து மடத்தனமான கேள்வி. ஏன்னா அப்படி செய்ய முடியாது. முதலமைச்சர் ஆணை தான் போட முடியும், அப்பாயின்மெண்ட் லெட்டர் அடிக்க முடியாது. அப்பாயின்மெண்ட் லெட்டரை வந்து அந்த துறை சார்ந்த செக்ரட்டரி தான் அடிக்கணும். இந்த அரசாணை செக்ரட்டரிக்கு போயிடும், செக்ரட்டரி தான் அந்த வேலையை செய்யணும். இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லலை, செயலாளர்களை தான் குறை சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நீ நீதிமன்றம் கொடுக்குற உத்தரவையும் மதிக்க மாட்டீங்க, அரசாங்கம் போடுற ஆணையையும் மதிக்க மாட்டீங்க, என்ன தான் செஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்டித்தது அந்த செயலாளர்களாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளை தான் கண்டிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது ரூல்ஸை புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆணையை பிறப்பிச்சு இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால், அதை செய்யுங்கன்னு சொன்னால் யாரை பார்த்து சொல்கிறாங்க? மக்களை பார்த்தா சொல்ல முடியும்? அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது இப்போ ப பசங்களுக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்கும் சைக்கிள் கொடுங்க அப்படின்னு உத்தரவு போட்டால் அந்த கல்வி துறையோட செயலாளர் இருக்கார்ல, அவர் தான் வந்து க அந்த கல்வி அதிகாரிக்கு வந்து சொல்லணும். அப்போ இதை பார்த்து எத்தனை பிள்ளை பிள்ளைங்க இருக்காங்க, எத்தனை சைக்கிள் வேணும், ப நாலு கம்பெனியை கூப்பிட்டு கொட்டேஷன் வாங்கு, எந்த கம்பெனிக்காரன் கொட்டேஷன் கம்மியாக கொடுத்துருக்குறான், எவன் நல்ல தரமான சைக்கிள் தரான் அப்படின்றது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அந்த கம்பெனிக்கு அந்த கொட்டேஷனை கொடுத்து அந்த சைக்கிள்ஸை பூரா அந்தந்த ஸ்கூலில் டெலிவரி பண்ண சொல்லி அந்த ஸ்கூலில் இருக்கிறத எடுத்து கொடுக்க முடியும். கல்வி அமைச்சர் உட்காந்துட்டு அவர் வந்து சைக்கிள் கொடுக்குறேன்னாரு, கொடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா முட்டாள்தனமான கேள்வி. ஏன்னா அதை செய்வதற்கு தான் அதிகாரிகள் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அரசாங்கம் நம்ம நம்மளுடைய டெமோக்ராட்டிக் அரசாங்கம் எப்படி இயங்குதுன்னா மூன்று பிரிவுகளாக இயங்குது. ஒன்று லெஜிஸ்லேஷன், இன்னொன்று ஜுடிஷியரி, இன்னொன்று பியூரோக்ரஸி. லெஜிஸ்லேச்சர் அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட அரசு, எம்எல்ஏஸ் இல்லை எம்பி, எம்பியும் வச்சுக்கிங்க, எம்பி வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு லெஜிஸ்லேச்சர், மாநில அரசாங்கத்துக்கு எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்த அரசாங்கம் வந்து லெஜிஸ்லேச்சர். இவர்கள் சட்டங்களை இயற்றுவார்கள். இந்த திட்டம் வந்து மக்களுக்கு நல்லது, மக்களுக்கு இதை செய்யணும், மக்களுக்கு இதை கொடுக்கணும், இப்போ உரிமை தொகை உரிமை தொகை கொடுக்கணும்பா அப்படின்னு ஒரு அரசாணை போடுவாங்க. பேருந்துகளில் கட்டணம் இல்லா ப பயணம், பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயணம் இனிமேல் பெண்களுக்கு கொடுக்கணும். அந்த கட்டளை அதோடு சேர்த்து அந்த ஆணையோடு சேர்த்து திருநங்கையரையும் சேர்த்துக்குங்க, அதே ஆணையில் சீனியர் சிட்டிசனையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு அந்த ஆணைகளை பிறப்பிப்பாங்க. ஆணைகள் பிறப்பிக்கப்பட்ட பிறகு அதை உத்தரவாக மாற்றணும். அந்த உத்தரவாக மாற்ற வேண்டியது யார்? பியூரோக்ரஸி. இவங்க போடுற ஆணைகள் பூரா பியூரோக்ரஸிக்கு வரும். பியூரோக்ரஸி யார்? ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் பியூரோக்ரஸி. ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆரம்பித்து தாசில்தார் வர எல்லாருமே பியூரோக்ரஸியில் வந்துடுவாங்க. இப்போ இந்த அரசாங்கம் போட்ட ஒரு ஆணையை இந்த பியூரோக்ரஸி நடத்துதான் நடத்தலையான்னு க கண்காணிக்க வேண்டியது யார்? ஜுடிஷியரி. அதைத்தான் ஜுடிஷியரி செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி கம்பேஷன் கிரவுண்டில் வேலைக்கு சேர்க்க சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்னைக்கு வர யாரையுமே நீங்கள் கம்பேஷன் கிரவுண்டில் அப்பாயின்ட் பண்ண பண்ணாமல் இருக்கீங்களே, இதை வச்சு தூங்கிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்ல தெளிவாக அந்த அரசு எப்படி இயங்குதுன்றதை புரியாமலே எல்லாவற்றுக்கும் அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. இல்லை, இதை வந்து நான் சொல்கிறது மோடி அரசாங்கத்தை சேர்த்தே சொல்கிறேங்க, எடப்பாடியார் அரசாங்கத்தை கூட விட்டுருங்க. மோடி அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சா அதையும் மோடி உட்காந்து செய்ய போகிறது இல்லை. அங்கேயும் பியூரோக்ராட்ஸ் தான் அந்த வேலையை செய்யணும். அது நம் மக்களுக்கு நல்ல திட்டமோ கெட்ட திட்டமோ எதாக இருந்தாலுமே அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டியது பியூரோக்ரஸி. அதைத்தான் ராகுல் காந்தி சொல்லிட்டு இருந்தார். இருக்கிற செக்ரட்டரிஸ் பூராமே தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்காங்க, வெறும் மூணு சதவீதம் தான் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையினர்னு மற்றதெல்லாம் மூணு பர்சன்ட் தான் இருக்காங்க. நைன்டி செவன் பர்சன்ட் வந்து அங்கே உட்கார்ந்துருக்க பியூரோக்ரஸியில் உட்கார்ந்துருக்கிறவங்க பூரா பார்ப்பனர்களாக இருக்கிறாங்கன்னு ராகுல் காந்தி சொன்னார். அது ஒன்றிய அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, மாநில அரசாங்கத்துக்கும் பொருந்தும். அறுபதுக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட சதவீதம் இங்கேயும் பார்ப்பனர்கள் தான் உட்கார்ந்துருக்காங்க பியூரோக்ரஸியில். அந்த பியூரோக்ரஸி ஒழுங்காக வேலை செய்யறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்த டெய்லி வந்தமா எதையோ ஒன்று பண்ணணும், வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடனே சிஎம் செல்லுக்கு ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டேன். என்ன பெட்டிஷன் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் வகுப்புக்கு இந்த அரசு தே பொது தேர்வுன்றது தேவையில்லாத ஒன்று. புத்தகங்களை ரொம்ப கடினமாக்கி வச்சுருக்கிறாங்க. கல்லூரியில் படிக்க வேண்டிய ச சிலபஸ் எல்லாம் கொண்டாந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வச்சுருக்கிறாங்க. இந்த எடப்பாடி ஆட்சியில் தான் இந்த வேலையெல்லாம் நடந்தது. இதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டத்தை மாதிரி ஒரு டென்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம், டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் மட்டும் வைங்க போதும், அந்த மாதிரி இந்த சிஸ்டத்தை கொஞ்சம் மாற்ற முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் லெட்டர் போட்டிருந்தேன். அந்த மனு முதலமைச்சர்ட்டையும் போகல, கல்வி அமைச்சர்ட்டையும் போகல, அந்த கல்வித்துறையை சார்ந்த பியூரோக்ராட்டுக்கிட்ட தான் போயிருக்கு. அவர் எனக்கு ரிப்ளை அனுப்புகிறாரு, என்னென்னு, இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, இதில் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு. இந்த மனு போக வேண்டிய இடத்துக்கே போய் சேரலைன்றதே ஒரு பெரிய சோகமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கை வந்தாச்சுன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடியெல்லாம் சிபிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புக்கு கூட அரசு தேர்வு கிடையாது, கட்டாயம் கிடையாது. அரசு தேர்வு எழுதலாம், கட்டாயம் கிடையாது. எப்போ க எழுதுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத வேண்டிய அவசியம் இல்லைன்னா அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்லேயே அவர் லெவன்த்து அந்த பையன் அந்த பொண்ணு அந்த ஸ்கூல்லேயே படிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா டென்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுத வேணாம், ஸ்கூல் எக்ஸாம் எழுதினாலே போதும். அப்போ சிபிஎஸ்சியில் பழைய சிஸ்டம் எப்படி இருந்திருக்கு, ஒன்றாம் கிளாஸில் சேரக்கூடிய ஒரு மாணவர் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை எந்த தேர்வுமே எழுத வேணாம், பன்னிரெண்டாம் வகுப்பில் மட்டும் அரசு தேர்வு எழுதிட்டு வெளியே போயிடலாம். ஆனால் நமக்கு எப்படி மாற்றி வச்சுருந்தார் எடப்பாடியார், பத்தாம் கிளாஸுக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம், லெவன்த்துக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம், டுவெல்த்துக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம்னு மாற்றினார். இதை பழைய மாடலுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டு மனுவை போட்டிருந்தேன். ஆனால் அந்த மனுவுக்கு உண்டான சிஸ்டமை உருவாக்கின இந்த பியூரோக்ராட்ஸ் எப்படி பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா, அந்த மனுக்கள் சம்பந்தப்பட்ட மந்திரிக்கே போய் சேராமல் அந்த துறையின் செயலாளருக்கு மட்டும் போகிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் சார், அந்தந்த செக்ரட்டரிக்கே அது போயிடும், அவங்களே நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு. ஆனால் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? நான் நான் கேட்டது வந்து இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு பப்ளிக் எக்ஸாம் டுவெல்த்தில் மட்டும் வைங்க போதும். இல்லைன்னா டென்த்து டுவெல்த்து ரெண்டு பப்ளிக் எக்ஸாம் மட்டும் வைங்க, அதுக்கு மேலே வேண்டாம், பழைய சிஸ்டமுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி நான் ஒரு மனு கொடுக்குறேன். ஆனால் அந்த மனு சம்மந்தப்பட்ட கல்வி அமைச்சருக்கே போகலை, கல்வித்துறை செயலாளரே பார்த்து எடுத்து அதுக்கு ஒரு பதில் போடுறாரு, இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, இதில் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவுன்னு எங்களுக்கு தான் தெரியுமே. அது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அரசாங்கத்தோட கொள்கை முடிவா? அது எடப்பாடியோட அரசாங்கத்தோட கொள்கை முடிவு. அப்போ இந்த பியூரோக்ராட்ஸ் வந்து எவ்வளோ தூரம் லெத்தார்ஜிக்காக வேலை பார்த்து இருக்கிற அரசாங்கத்துக்கு கெட்ட பேரை உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் மண்டையில் கொட்டு வச்சிருக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக முதல்ல இந்த காம்ப கம்பேஷன் கிரவுண்டில் அப்பாயின்ட் பண்ண வேண்டிய ஆட்களை பூரா முதல்ல அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு கடுமையாக விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.